விரைவில் பிரச்சாரத்தை தொடங்க இருப்பதாக aadhav arjuna சொல்லியிருக்கிறாரு. அதோடு இணைந்து திமுகவுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தது, முதலமைச்சர் ஸ்டாலினோடு இணைந்து எடுத்த புகைப்படங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை வீடியோவாகவும் வெளியிட்டிருக்காரு. இது தமிழக அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி இந்த பதிவுல என்ன இருக்கு அப்படிங்கிறது தான் தெளிவாக இதுல பார்க்க போகிறோம். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற முழக்கத்தோட எளிய மக்கள் அதிகாரத்தை அடைவதற்கான பிரச்சாரத்தை மக்கள் சக்தியோடு விரைவில் உருவாக்குவோம் அப்படின்னு அந்த பதிவுல சொல்லியிருக்கார். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயோடு மேடையை பகிர்ந்து கொண்டிருந்த aadhav arjuna ஆளும் கட்சியான திமுக குறித்து பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். மன்னராட்சி முறையை ஒழிக்க வேண்டும், பிறப்பால் ஒருவர் முதலமைச்சராவது சரியாக இருக்காது உள்ளிட்ட கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி நேரடியாக திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இந்த நிலையில இவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையில அந்த கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ஆதவ் அர்ஜுனாவை 6 மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்திருந்தார். இதனால தற்போது விசிகவிலிருந்து aadhav arjuna நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு பிறகு aadhav arjuna நேற்றைய தினம் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதுல மறுபடியும் ஆணித்தரமாக திமுகவை எதிர்க்கும் விதமாகத்தான் அவருடைய பதிவு இருந்தது. மன்னராட்சி முறையை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அதே போல விசிகவில் இணையும் போது என்ன மன உணர்வோடு இருந்தனோ அதே போலதான் இந்த சஸ்பென்ஷன் லெட்டரை வாங்கும் போதும் அதே உணர்வோடு இருக்கேன், திருமாவளவன் மீது அதே மரியாதை இருக்கு அப்படின்றத சொல்றாரு. ஆனால் கடைசியா ஒரு வரியும் சொல்றாரு, காலம்தான் அதற்கு மருந்தாக இருக்க வேண்டும், காலம்தான் எல்லாத்தையும் தீர்மானிக்க போகுது அப்படின்னு. அப்ப 6 மாதத்திற்கு பிறகு வேறு கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா அல்லது விசிக இரண்டாக பிளவுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் நேற்றைய தினம் எழுந்ததை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில தான் இன்று மறுபடியும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதோடு இணைந்து 4 நிமிடங்களுக்கு ஒரு காணொலியும் அதுல இணைக்கப்பட்டிருக்கு. அதுலதான் தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் மற்றும் சபரீஷன் அதோடு இணைந்து திமுகவுக்காக தேர்தல் வியூகம் வகுத்தது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளையும் பல்வேறு அரசியல் முக்கியமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கார். அதோடு இணைந்து பிரசாந்த் கிஷோர் மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்து செய்த விஷயங்கள், அதே போல அதன் பிறகு விசிகவில் இணைந்து துணை பொதுச் செயலாளரானது, விசிகவின் சமீபத்தியமாக நடந்து முடிந்த மது ஒழிப்பு மாநாட்டினுடைய வெற்றி அப்படின்னு நிறைய விஷயங்களை தொடர்ந்து நாங்க செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல தொடர்ந்து மக்களுக்காக பயணிப்போம், மக்களுக்கான சக்தியோடு இணைந்து விரைவில் பிரச்சாரத்தை தொடங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப மக்கள் சக்தியோடு விரைவில் பிரச்சாரம் அப்படின்றது யாரை குறிப்பிடுகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி தற்போது எழுந்திருக்கு. அந்த வீடியோவில் திமுகவை மறுபடியும் குறிப்பிட்டு அந்த வீடியோக்களை வெளியிட்டிருப்பது தமிழக அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.